நெல்லை திருப்புடைமருதூர் சிவன் கோயில் நந்தவனத்திற்கு வரும் ஆஸ்திரேலிய பறவைகள் ஐந்து மாதங்கள் தங்கியிருந்து குஞ்சு பொரித்து குடும்பத்தோடு திரும்பி செல்கின்றன. இது குறித்த செய்தி தொகுப்பை காணலாம்.
பொதிகை மலையில் பிறந்து நெல்லை மாவட்டத்தை வளப்படுத்தி வருகிறது வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி. இதனால் செழிப்பான நெல்லை மாவட்டத்தை தேடி சுற்றுலா பயணிகள் வருகை தருவர். அதுபோலவே ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளைச் சேர்ந்த செங்கால் நாரை, கூழக்கடா, அரிவாள் மூக்கன் நாரை போன்ற ஆயிரக்கணக்கான பறவைகளும் வருகின்றன. இவை நெல்லை மாவட்டம் திருப்புடைமருதூர் கிராமத்தில் உள்ள ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான நாறும்பூநாத சுவாமி கோமதி அம்பாள் கோயில் நந்தவனத்தில் தங்குகின்றன.
இந்த ஊரின் சிறப்பு வந்து திருப்புடைமருதூர் கோயில் தான். இங்கே வந்து நந்தவனம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். அதனால இது இந்தியாவிலேயே முதல் பறவைகள் சரணாலயம் வந்ததுன்னா இந்த திருப்புடைமருதூர் கிராமத்தில் தான். இங்கே ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாகவே வெளிநாட்டு ஆஸ்திரேலியா பறவை செங்காநாரை, குலகடா இது போன்ற வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் வந்துச்சு.
பிப்ரவரியில் ஜோடியாக வந்து கோயில் நந்தவனத்தை சுற்றியுள்ள மரங்களில் கூடு கட்டி குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுகள் பறக்கும் நிலைக்கு வந்ததும் ஐந்து மாதங்களுக்கு பிறகு ஜூன், ஜூலை மாதங்களில் திரும்பிச் செல்கின்றன. இந்த பறவைகளுக்காக இந்தியாவிலேயே முதல் பறவைகள் பாதுகாப்பு மையத்தை கோயில் நந்தவனத்தில் அமைத்துள்ளனர். இந்த ஆண்டும் வெளிநாட்டு பறவைகள் ஆயிரக்கணக்கில் வந்து திருப்புடைமருதூர் கிராமம் முழுவதும் முகாமிட்டுள்ளன. இதை பார்ப்பதற்காக இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுலா பயணிகள், கல்லூரி மாணவர்கள் படையெடுக்கின்றனர். பறவைகளுக்காக திருப்புடைமருதூர் கிராமத்தில் பட்டாசுகள் வெடிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு பறவைகள்லாம் அங்கே வந்து ஜனவரி மாதத்துலேருந்து வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். பறவைகள் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிட்டு இங்கே பறக்காட்டிட்டு தான் அந்த பறவைகள் போகும்.
வன வனத்துறை சார்பில் வந்து நிறைய வாரவங்களுக்கு பாதுகாப்பு தேவை, ஒரு கழிப்பிடம் தேவை. அதெல்லாம் இல்லாமல் எங்கள் ஊரில் அந்த வசதியெலாம் கிடையாது. அதெல்லாம் தேவை கண்டிப்பாக. பறவைகளுக்கு வந்து குஞ்சு கீழே விழுந்தா அது பாதுகாப்புக்கு ஆள் தேவை.
கோயில் நந்தவன பகுதிகளில் பறவைகள் கட்டிய கூடுகளுக்கு சென்று இரவில் மரநாய்கள் முட்டைகளை சாப்பிடுகின்றன. இதனால் கோயில் நந்தவனத்தில் பறவைகள் கூடு கட்ட தயங்கி ஊருக்குள் வந்து மரங்களில் கூடு கட்டி குஞ்சு பொறுக்கின்றன. எனவே மரநாய்களை வனத்துறை கட்டுப்படுத்த வேண்டும், சுற்றுலா பயணிகளுக்கு முறையான வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லையில் இருந்து செய்தியாளர் திரவிய சம்பத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.